Mahaperiyava தொடிகளே சாணம் நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் குரல் வந்து சரியில்லை, ஆனால் எல்லாருக்கும் இது தேவை அப்படிங்கிறதுனால நான் பேசி போடுறேன். திருச்செந்தூரில் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இந்த 48 நாள் உங்களால் போக முடிஞ்சிச்சு அப்படின்னா போய் உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. கண்டிப்பாக 48 நாளுக்குள்ளாரையே உங்களுக்கு அது நடக்கும். ஏன்னா அப்படி ஒரு எனர்ஜி அந்த கோயிலில் இருக்கும். இப்போது முடியிறவங்க போய் பார்க்கலாம், முடியல அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம்? அதுக்கும் எளிமையான வழி இருக்குது. உங்கள் வீட்டிலையே முருகப்பெருமானுடைய படமோ ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று, இல்லை வேலோ எது இருந்தாலும் அதை திருச்செந்தூர் முருகப்பெருமானாவே நினச்சிக்குங்க. நினச்சிக்கிட்டு காலையில் தினமும் 2 விளக்கு, இல்லை சாயந்தரம் தினமும் 2 விளக்கு, 2 நெய் தீபம் பச்சை திரி போட்டு ஏற்றுறீங்க. ஒரு பச்சை துணியில் உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க. ₹1 காயின் எடுத்து வச்சுட்டு, இப்போ சப்போஸ் உங்கள் பையனுக்கு வேலை கிடைக்கணும், உங்கள் குழந்தை உங்கள் பையனுக்கு குழந்தை பிறக்கணும், உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை என் பிள்ளைக்கு வந்து MBBS சீட்டு கிடைக்கணும், ஏதோ ஒரே ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை வச்சுட்டு இன்னையிலேருந்து அந்த 48 நாள் முடியறக்குள்ளார உங்களுக்கு நீங்கள் என்றைக்கு பார்க்குறீங்களோ அந்த டேலேருந்து கவுண்ட் வச்சுக்கோங்க. ஒரு லாஸ்ட்டு 3 நாள் தான் பார்க்குறீங்கனாலும் பிரச்சனை இல்லை. அந்த 3 நாளில் நீங்கள் வேண்டிக்கிங்க. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பரிபூரணமாக கிடைச்சதுன்னா உங்களை உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றி உங்களை அவரே திருச்செந்தூர் கூப்பிடுவார். இந்த காணிக்கை நீங்கள் இப்போ 45 நாள் செய்கிறீங்க, இல்லை 47 நாளே செய்கிறீங்க, இன்றைக்கே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா 47 நாள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 47 ரூபா இருக்கும். அதில் அந்த 47 ரூபா ஒத்த ரூபா, இல்லை உங்களால் 5 ரூபா வைக்க முடிஞ்சாலும் நீங்கள் 5 ரூபா வச்சுக்கோங்க, அது உங்களுடைய சௌகரியம். அதை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் அந்த பச்சை துணியோடு கட்டி உண்டியலில் போட்டு வர பாக்கியத்தை உங்களுக்கு முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் விளக்கை ஏற்றுறீங்க, விளக்கை ஏற்றிட்டு தினமும் செய்யணும். ஆனால் இது மட்டும்தான் ஒரே ஒரு கண்டிஷன், தினமும் செய்யணும். நீங்கள் நெய்வேத்தியமாக பால் கூட வைக்கலாம், பால், பழம், இல்லை கல்கண்டு, திராட்சை, நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு சிலர் கேட்கலாம், என்னால் செய்ய முடியலன்னா உங்கள் வீட்டில் யாரை வேணாலும் விளக்கேற்ற சொல்லுங்கள். வீட்டில் தினமும் காலையும் மாலையும் கந்தசஷ்டி கவசத்தை ஓட விடுங்க, கந்தசஷ்டி கவசத்தை படிங்க. முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து உங்களுடைய முக்கியமான கோரிக்கை இந்த 48 நாட்களுக்குள்ளேயே நிறைவேறும். இது நிதர்சனமான உண்மை. அதுவும் நான் செவ்வாய்க்கிழமையிலே சொல்கிறேன், கண்டிப்பாக இதை முயற்சித்து பாருங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களை முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வர வைப்பார். அவருடைய அருள்கடாட்சம் கிடைச்சாதான் நம்ம திருச்செந்தூர் போக முடியும். கண்டிப்பாக அவர் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி உங்களை அழைப்பார். முயற்சித்து பாருங்கள். கொஞ்சம் கஷ்டம்தான். 47 நாள், 45 நாள், 42 நாள் செய்யணும் அப்படின்னா செய்து பலனடையுங்கள். நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.